Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு ஒரு சிறப்பான நாள், தை மூணாவது வெள்ளி மகாலட்சுமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தை வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ரொம்ப சிறப்பான ஒரு நாளுன்னு சொல்லலாம். ஆடி வெள்ளி, தை வெள்ளி அப்படின்றது. அந்த வகையில் எந்த நேரத்தில் நீங்கள் எப்படி மகாலட்சுமி தேவியை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வம் சேரும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில அம்பிகை வழிபாட்டுக்குரிய நாள் அப்படின்னு சொல்லலாம். மங்களகரமான நாளாக சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. இந்த நாளில் முக்கியமாக ஆடி மாதம், தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை ஆகிய அனைத்து நாட்களுமே அதிக விசேஷமானது, தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமணமான பெண்கள் வெள்ளிக்கிழமையில் விரதம் இருக்கிறதுனால அவங்க தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெற முடியும் அப்படின்றது சொல்லப்படுது. இப்போ தை வெள்ளி வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுறது அனைத்து விதமான பணம் தொடர்பான பிரச்சனைகளையும் தீர்க்கும் அப்படின்றது தான் ஐதீகம். அனைத்து வெள்ளிக்கிழமைகளும் மங்களகரமான நாள் என்றாலும் தை ஆடி அப்படின்னு வரும்போது ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. நாளைக்கு தை வெள்ளி மூன்றாவது வெள்ளி ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வருது. தை மாதம் பதினாறாம் தேதி வருது. இன்றைக்கி நீங்கள் வராகி தேவி வழிபாட்டிற்குரிய ப வராகி தேவியை வழிபடக்கூடிய பஞ்சமி திதி, அதே மாதிரி மகாலட்சுமிக்கு உகந்த கிழமை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமைன்னு சொல்லலாம். அன்னைக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமையில் சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் நல்ல நேரம், ராகு காலன்ற மாதிரி ஹோரைகளும் வந்துட்டுருக்கு. அதில் வெள்ளிக்கிழமையில் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் அப்படின்றதுனால சுக்கிர ஓரையில் நீங்கள் மகாலட்சுமி பூஜையை செய்வது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். தீராத கடன் கூட தீரும் அப்படின்றது தான் நம்பிக்கை. இதை முறையாக செஞ்சுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கு மூன்று முறை சுக்கிர ஓரை வரும். காலை ஆறு டு ஏழு, பகல் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று காலங்களில் சுக்கிர ஓரை காலங்களில் மகாலட்சுமிக்குரிய வழிபாட்டை மேற்கொண்டால் சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் பூஜை அறையில் அனைத்து தெய்வங்களுக்கும் மலர்கள் அணிவித்து வேண்டும். மகாலட்சுமி படத்தை முன்னாடி வெற்றிலையின் மீது பச்சரிசி பரப்பி அதன் மீது அகல் விளக்க வச்சு நெய் தீபம் ஏற்றுங்க. இது போல் சிறிய வாழை இலையில் கல் உப்பு பரப்பி அது மீது அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடியாதவங்க ஒரு குத்து விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெயால் ஐந்து முகங்களை ஏற்றி நமது வேண்டுதலை கூறி வழிபட மகாலட்சுமி நமக்கு பூரணமாக அருள் புரிகிறாங்க.
இது முக்கியமாக இன்னொரு இது, மகாலட்சுமி படத்திற்கு தாமரை மலர்கள் தான் சூட்டணும். நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பை செய்து படைங்க. கண்டிப்பாக நீங்கள் மகாலட்சுமியோட அருளால் எல்லா கடனும் உங்களுக்கு தீர்ந்து சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு வந்து சேரும். வெள்ளிக்கிழமையில் வீடுகளில் அரிசி மாவுனால் வாசலில் கோலமிடணும். செவ்வாய் வெள்ளி போன்ற கிழமைகளில் பெண்கள் கையில் வே வளையல், நெற்றியில் பொட்டு இல்லாமல் இருக்கக்கூடாது. கையில் வளையல் இல்லாமலோ இல்லை விளக்கேற்றவோ சாப்பாடு பரிமாறவோ கூடாது. சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள், பெண் குழந்தைகளுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, பூ போன்ற மங்கள பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் மகாலட்சுமி மன மகிழ்ந்து அருள் செய்வாங்க அப்படின்றது நம்பிக்கை. கண்டிப்பாக இதை முறைப்படி நீங்கள் தை வெள்ளின்னு பார்க்காம அனைத்து வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமையிலும் முக்கியமாக சுக்கிர ஓரைகளில் மகாலட்சுமியை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களோட கடன் பிரச்சனை தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வளம் உண்டாகும். பதிவு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருக்கவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை, நாம் அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.